இந்த தேர்தலுக்கான தினம் இன்னும் இரண்டு தினங்களில் அறிவிக்கப்படும், முதலாவது ஒரு ஒரு தினங்களில் வரும் என்று மக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற நேரத்திலே தேர்தல் ஆணைக்குழு வந்து சொல்கின்றது, நாங்கள் எதிர் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம், புதிய தேர்தல் டாப்பு வர இருக்கின்றது, அதேவேளை சுப நேரம் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது, இவ்வாறு தெரிவித்துவிட்டு இந்த மாத இறுதியிலே நாங்கள் இதை அறிவிப்போம் என்று தேர்தல் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக சொல்லியிருக்கின்றது.
சொல்லியிருக்கிறேன்.
எனவே இந்த பதினைந்து பதினாறு நாள் இந்த நீடிப்புக்கு காரணம் என்ன?
உண்மையாகவே அரசியலமைப்பின்படி தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்த அதிகாரத்தின்படி தேர்தலை நடாத்துவதற்கு குறைந்தது தேர்தலை நடாத்துவதற்கு ஆக குறைந்தது நாற்பத்தி நான்கு நாட்களும் அதே போல ஆக கூடிய நாட்கள் அறுபத்தி ஒரு நாட்களாகவும் காணப்படுகின்றது.
பதினேழாம் தேதி கிடைத்த அதிகாரத்தின்படி
எனவே அங்கு அவர் குறிப்பிட்ட பட்சத்தில் குறிப்பிட்ட பட்சத்தில் நாங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த காலம் இருக்கின்றது என்பது தொடர்பாக கூறியது ஒரு சின்ன ஒரு அச்சப்பாடு மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியது. ஏனென்றால் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைத்ததன் பிறகு வேண்டிய தினத்தில் அவர்களுக்கு இந்த தேர்தல் தொடர்பான திகதியை அறிவிப்பதற்கான அதிகாரம் இருக்கின்றது. அதை அறிவித்ததன் பின்பு வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக பதினாறு தொடக்கம் இருபத்தி ஒரு நாட்கள், அதே போல தேர்தல் இதுகள் தொடர்பான சகல விடயங்களும் சேர்க்க இந்த காலப்பகுதிகள் காணப்படுகின்றது. பதினெட்டாம் திகதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் திகதிக்குள் இந்த திகதியை அறிவிப்பதற்கான உரிமை வந்து தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் முழு பொறுப்பும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இருக்கின்றது. தேர்தல் தொடர்பான திகதியை அறிவிப்பதற்கு, அந்த தேர்தல் தொடர்பான சகல நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான முழு அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இருக்கின்றது. எனவே இன்று வரைக்கும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிடுகின்றது என்னவென்று சொன்னால், பத்தொன்பதாம் சீர்திருத்தத்தின்படி தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வழங்கியிருக்கின்ற அதிகாரங்களின்படி நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் ஒரு தடை உத்தரவை பிறப்பித்தாலே ஒழிய எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தேர்தலை நாங்கள் தள்ளுபடி செய்வதற்கான ஏற்பாடுகள் இல்லை, இந்த தேர்தல் கட்டாயம் நடைபெறும் என தான் கூறியிருக்கின்றது. எனவே இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் தான் இந்த அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்றாவது ஆஹா உறுப்புரை கடைசி கட்டத்தில் ஆ உறுப்புரையை கொண்டு வந்து இந்த மாதிரியான செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை மறுசீரமைப்பதற்காக மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பார்லிமெண்டில் தேவை என்ற ஒரு சிக்கல் எழுந்திருக்கின்றது. ஆனால் இவர் குறிப்பிட்டது போல இந்த ஒரு சூழ்நிலை, இந்த நேரத்தில் இந்த தேவை, இது தேவைப்பாடா என்னென்று சொன்னால், நீங்கள் பார்த்தீங்க என்று சொன்னால் இரண்டு இரண்டு தடவை இருவர் உயர் நீதிமன்றத்துக்கு சென்று ஒன்றாவது இந்த பத்தொன்பதாம் சீர்திருத்தம் தொடர்பான விளக்கத்தை கேட்டிருந்தார். எனவே இது இரண்டையும் உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. முதலாவதுவருக்கு ஒரு தள்ளுபடி செய்தது.
பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளாமலே தள்ளுபடி செய்து
முதலாவது நபருக்கு ஒரு லட்சம் தண்ட பணமாகவும் இரண்டாவது முறையாக ஐந்து லட்சம் தண்ட பணமாகவும் கூறி இதை தள்ளுபடி செய்தது. எனவே தெளிவாக இன்று வரைக்கும் தேர்தல் நடாத்தப்படுவதற்கு எந்தவித ஒரு இடையூறும் இல்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்துவைக்கப்பட்டது என்னென்று சொன்னால் பணம் இல்லை என்று சொல்லி, ஆனால் இங்கு பணமும் பத்து பில்லியன் ரூபாய் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான நாங்கள் நடவடிக்கைகளை கட்டம் கட்டமாக செய்வோம் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்றது. எனவே அரசியல் அமைப்பின்படி பார்த்தால் இந்த தேர்தலை கட்டாயம் நடாத்த வேண்டும். நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஆகும் பொழுது இப்போ தற்போதுள்ள ஜனாதிபதியின் பதவிக்காலம் இப்படி முடிவடைகின்றது. எனவே இந்த காலப்பகுதிக்கு முன்பதாக இந்த அறுபத்தி நாலு நாற்பத்தி நாலு குறைந்தது நாற்பத்தி நாலு கூடியது அறுபத்தி ஒரு நாட்களுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் தேர்தல் ஆணைக்குழுவானது நிச்சயமாக இந்த ஜனாதிபதி தேர்தலை நடாத்த வேண்டும். அதை நடா நடத்த வேண்டும் என்ற அவா மக்கள் மத்தியிலும் எழுந்திருக்கின்றது. எனவே இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் மக்கள் அபிப்பிராயம் அந்த மூன்றில் இரண்டு பெரும்பான்மையினுடன் சென்று இதை தேர்தலை காலம் தாழ்த்தப்படக்கூடும் என ஒரு அச்சப்பாடு அனைவர் மத்தியிலும் இருக்கின்றது. ஆனால் தேர்தலை நடத்துவதற்கு இது ஒரு இது ஒரு காரணம் கிடையாது. ஏனென்று சொன்னால் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சகல அதிகாரம் இருக்கின்றது இந்த நாட்களுக்குள் தேர்தலை நடத்துவதற்கு.